அன்பார்ந்த ஞானவழி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் காண்போம். நம்முடைய ஞானவழி யூடியூப் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் குரு பலன் வருகிறது. பணம் சம்பாதிக்க தயாராக இருங்க. ஏன்னா பனிரெண்டு வருடங்களுக்கு பிறகு தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திற்கும் பூர்வீக புண்ணியஸ்தானத்திற்கும் அதிபதியானவர் ஏழாம் வீட்டிலே அமர்ந்து சமசப்தம பார்வையாக விருச்சிக ராசியை பரிசுகிறார். அப்போ வந்து உங்களுக்கு பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். மிக சிறப்பான காலகட்டம் என்றே சொல்லலாம். யோகசாலிகள், அதிர்ஷ்டசாலிகள் நினைச்சதை எல்லாமே சாதித்து கொள்வீர்கள். பணம் காசு இருந்தால் பெயர், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து உயரும். நல்ல வீடு கட்டலாம், வண்டி வாகனங்கள் வாங்கலாம், நேராக நிமிர்ந்து நீட்டாக போயிட்டு வரலாம். யாரையும் எதிர்பார்க்க தேவையில்லை. பணம், காசு, செல்வம், தங்க நகை, மதிப்பு, மரியாதை, கௌரவத்தை கொடுக்கக்கூடியவர் குரு. குரு கொடுத்தால்தான் ஒரு மனிதன் வந்து செல்வாக்காக வாழ முடியும். பணம் சம்பாதிப்பதற்கு வியர்வை சிந்தி நேர காலம் பார்க்காமல் உழைக்க வேண்டும். விருச்சிக ராசிக்கு தொழில்காரகன் சனி பகவானுடைய பார்வை பத்தாம் பார்வையால் உங்கள் ராசியின் மேல் விழுகிறது. தனஸ்தானாதிபதி குரு பகவான் பார்வையும் உங்கள் ராசியின் மேல் இந்த ஓராண்டு காலம் விழுகிறது. அப்போ வந்து நீங்கள் உங்களுடைய வேலையும் உங்களுடைய தொழிலையும் வியர்வை சிந்தி கடினமாக உழைக்கும் போது, கஷ்டப்படும் போது குரு பகவான் வந்து அள்ளி அள்ளி கொடுக்க போகிறார். இந்த மாதிரியான அதிர்ஷ்டம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்பயோ ஒரு காலத்தில் வரும். எண்ணம், பேச்சு, செயல், சிந்தனைகள் உங்களுக்கு மாற்றங்களை கொடுக்கும். நேற்று வரை எப்படி இருந்துச்சோ தெரியாது. சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய எண்ணம், பேச்சு, சிந்தனைகள் மாறுபடும். இந்த வருடம் குழப்பமில்லாமல் வாக்கிய பஞ்சாங்கப்படியும் திருக்கணித பஞ்சாங்கப்படியும் ஒரே நாளில் குருபகவான் வந்து பெயர்ச்சி ஆகிறார். இந்த குரோதி வருடம் குரு பெயர்ச்சியில் எந்த குழப்பமும் இல்லை. குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை, ஆங்கில வருடப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் ஒன்றாம் தேதி குருபகவான் மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார்.
கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், ரோகிணி நட்சத்திரம் நான்கு பாதம், மிருகசீரிச நட்சத்திரம் ஒன்று இரண்டு, இந்த ஒம்பது பாதங்களில் அடுத்த ஓராண்டு காலம் சஞ்சாரம் செய்ய போகிறார். விருச்சிக ராசியில் விசாக நட்சத்திரம் நான்காம் பாதம், அனுச நட்சத்திரம் நான்கு பாதம், கேட்டை நட்சத்திரம் நான்கு பாதங்கள் உள்ளது. சனி பகவான் பார்வையும் குரு பகவான் பார்வையும் இரண்டு கிரக பார்வை விருச்சிக ராசிக்கு கிடைக்கும்போது கொடுத்து வைத்தவர்கள் நீங்கள். குருபலன் வருகிறது, பணம் சம்பாதிக்க இப்போவே தயாராக இருங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் ஒன்றாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மே மாதம் வரை உங்களை அடிச்சிக்க ஆள் இல்லை. உங்கள் கை ஓங்கி இருக்கும். நீங்களே முதலாளி, நீங்களே அரசியல்வாதி, நீங்களே குடும்பத் தலைவனாக செயல்பட போகிறீங்க. இதை வந்து உறுதியாக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சொல்லலாம். சனி பகவானுடைய பார்வை ஜென்ம ராசிக்கு இருக்கிறது. பாதகமா அப்படின்னா கண்டிப்பாக பாதகமில்ல. நீங்கள் உங்களுடைய வேலையும் உங்களுடைய தொழிலும் எந்த அளவுக்கு உழைக்கிறீர்களோ அந்த அளவு நீங்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ளலாம். ஏழாம் இடம் என்பது கலத்திரம், கணவன் மனைவி, தொழில் பார்ட்னர்கள், கூட்டாளிகள், உறவினர்கள், மாமனார் மாமியார், இப்படி வந்து ஏழாம் வீட்டில் குருபகவான் அமரும்போது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நண்பர்களுடன் கூட்டு சேர்ந்து வியாபாரம் செய்யலாம், ஒரு கடை போடலாம், கூட்டாக சேர்ந்து தொழில் செய்யலாம், கூட்டாக சேர்ந்து வர்த்தகம் பண்ணலாம். கூட்டு முயற்சியால் வெற்றிகள் உண்டு. திருமண வயதில் உள்ளவர்கள், பல வருடமாக வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் வரன் உடனே செட்டாகும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு திருமணம் நடக்கும். ஸ்திரீ சங்கமம் உண்டு. கணவன் மனைவிக்குள் அந்நிய வன்னியம் பிரியம் அதிகரிக்கும். பிரிந்தவர்கள், காதலருக்குள் சண்டை கட்டி பிரிந்தவர்கள், கணவன் மனைவிக்குள் பிரிந்தவர்கள் ஒன்று சேர்ந்து மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழ போகிறீங்க. மாமனார் மாமியார், விருச்சிக ராசி இல்லத்தரசிகளுக்கு மாமனார் மாமியார் மூலம் விரோதங்கள் பகை வந்து கொண்டிருந்தால் அதெல்லாம் தீரும். மாமனார் மாமியார் உங்களுக்கு சாதகமாக இருப்பார்கள். ஏழாம் வீட்டிலே குரு அமர்ந்து உங்கள் எண்ணம், பேச்சு, சிந்தனைகளை மாற்றப் போகிறார். நம்மளை வந்து மாற்றினாலே போதும், மற்றவர்கள் தானாக நம்ம வழிக்கு வந்து விடுவார்கள். குரு பகவான் ஏழாம் வீட்டிலே அமர்ந்து மூன்று பார்வைகளால் மூன்று வீடுகளை பாரி செய்வார். குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வையால் லாபஸ்தானமான பதினோராம் வீட்டை பாரி செய்கிறார். அங்கே வந்து கேது பகவான் அமர்ந்திருக்கிறார்.
லாபங்கள் பன்மடங்கு கொட்ட கொண்டு கொட்டும். உபஜயஸ்தானத்தை குருபகவான் பாரி செய்யும் பொழுது மறுமணம், இரண்டாம் தர வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இரண்டாம் தர திருமணம் நடக்கும். உபஜயஸ்தானத்தை குருபகவான் பாரி செய்யும் பொழுது உபய வருமானம், மெயின் பிஸ்னஸ் ஒன்று, சைடு பிஸ்னஸ் ஒன்று, ரெண்டு மூணு தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு உபய வருமானம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். பதினோராம் வீட்டில் கேதுபன் வந்திருக்கும் பொழுது வண்டி வாகன தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இன்னும் ரெண்டு மூணு வண்டி சேர்த்து வாங்கி கொள்ளலாம். அதன் மூலம் நல்ல வருமானங்களை சம்பாதிக்கலாம். குருபகவானுடைய நேர் ஏழாம் பார்வை விருச்சிக ராசியின் மேல் விழுகிறது. உங்களுடைய எண்ணம், பேச்சு, சிந்தனைகள் மாற்றம் அடையும். வேதனைப்பட்டு விரக்தி அடைந்து நடக்குமா நடக்காதா, என்னப்பா வாழ்க்கை இது அப்படின்னு ஒரே குழப்பத்திலேயே இருந்த விருச்சிக ராசி அன்பர்கள் அப்படியே புத்துணர்ச்சியுடன், அப்படியே சுறுசுறுப்பாக, மகிழ்ச்சியுடன், சந்தோஷத்துடன் நீங்கள் வந்து இருக்க போகிறீங்க. குருபகவான் பெயர்ச்சியான அன்று ஒரு நாள் இரண்டு நாள் குரு பலனை அனுபவிக்கலாம். இது வந்து கோச்சாரத்தில் இந்த வருடம் நீங்கள் வந்து குரு பலனை எப்படி இருக்கிறது என்று அனுபவித்து பாருங்கள். குரு பார்க்க கோடி நன்மை என்று ஜோதிட சாஸ்திர புராண நூல்கள் சொல்கிறது. அந்த கோடி பலனை குரு பகவான் பாரி செய்யும் பொழுது தான் அந்த ராசிக்காரர்கள் அனுபவிக்க முடியும். குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை விருச்சிக ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தின் மேல் விழுகிறது. தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களால் ஆதாயம், நல்ல மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். கம்சன் ஏஜென்சி எழுத்துப்பூர்வமாக பேச்சு பூர்வமாக செயல்படக்கூடியவர்கள் அற்புதமான உங்களுடைய முன்னேற்றத்தை காணலாம். மூன்றாம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது வெளியூர் வெளியிடம் வெளிநாடு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள் உடனே வெளிநாடு வேலை கிடைக்கும். தைரியம் வீரியம் மேம்படும். புகழ் கீர்த்தி அடைவீர்கள். உங்களுடைய பெயர் உலகறியும். அதற்கு குருபகவானுடைய துணை உங்களுக்கு உண்டு. பிள்ளைகளிடம் எது கருத்து வேறுபாடுகள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் நீங்கும். உங்கள் பிள்ளை உங்கள் பேச்சை கேட்பார்கள். திருமணம் செய்து ஓரிரு வருட காலமாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. ஏன்னா ஐந்து கூடியவர் ஏழாம் வீட்டில் அமர்ந்து விருச்சிக ராசியை பரிசு செய்யும் பொழுது புத்திர பாக்கியம் உண்டு. பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள், வில்லங்கம், சட்ட சிக்கல், அந்த சிக்கல்கள் எல்லாம் தீரும். தந்தை காலத்திற்கு பிறகு பாகப்பிரிவினை செய்யக்கூடியவர்கள் பூர்வீக சொத்துக்களை பாகப்பிரிவினை செய்து கொள்ளலாம். அதற்கு குரு பகவான் வழிவகை செய்கிறார். குலதெய்வ அருள் பரிபூரணமாக கிடைக்கும். முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் உண்டு. இரண்டாம் வீட்டின் அதிபதி ஏழாம் வீட்டில் அமர்ந்து சம சப்தம பார்வையால் ராசி கேந்திரத்தில் அமர்ந்து விருச்சிக ராசியை பரிசு செய்யும் பொழுது இந்த வருடம் பணம் சம்பாதிக்கலைன்னா அப்புறம் எந்த காலத்திலும் நீங்கள் வந்து பணம் சம்பாதிக்க முடியாது. இந்த வருடத்தில் நீங்கள் முதலாளி ஆகவில்லை என்றால் எந்த காலத்திலும் நீங்கள் வந்து முதலாளி ஆக முடியாது. இந்த வருடத்தில் உங்கள் தேவைக்கு மீறி நீங்கள் சேமிக்க முடியவில்லை என்றால் எந்த காலத்திலும் சேமிக்க முடியாது. இந்த கால நேரத்தில் ஒரு வீட்டு மனைனாச்சும் நீங்கள் வந்து வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அல்லது ஒரு ரெண்டு ஏக்கர், மூணு ஏக்கர், அஞ்சு ஏக்கர் விவசாய நிலம் கூட வாங்குவதற்கான வாய்ப்புகள் விருச்சிக ராசி என்பதற்குண்டு. ஏனோ தானோ என்னமோ அப்படி அப்படின்ட்டு உங்களுடைய நாட்களை கடத்தி விடாதீர்கள். குரு பார்வையும் சனி பார்வையும் விருச்சிக ராசிக்கு இருக்கும்போது உங்களுடைய தொழிலும் உங்களுடைய வேலையும் மிக சிறப்பாக இருக்க போகிறது. நீங்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு வியர்வை சிந்தி உழைக்கிறீர்களோ அந்த அளவு பணத்தை பார்த்து கொள்ளலாம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் குரு பகவான் அஸ்தங்கம், வக்கரம், நேசம் உங்களுடைய லக்கணத்திற்கு பன்னிரெண்டாவது வீடாக விரயஸ்தானாதிபதியாக இருந்தார் என்றால் நீங்கள் வந்து வியாழக்கிழமை காலையில் நவகிரக குரு பகவானுக்கு கொண்டக்கடலை மாலை சாற்றி வியாழக்கிழமை காலையில் குரு பகவானை வழிபடுங்க. கோச்சார குரு உங்கள் ஜாதக குருவை இயக்கி விடுவார். விருச்சிக ராசி என்பவர்களுக்கு விமோச்சனம் கொடுக்கக்கூடிய குரு பெயர்ச்சியாக இந்த குரு பெயர்ச்சி இருக்கும் என்பது என்னுடைய அனுபவபூர்வமான உண்மை. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.